Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்பவும் போல் ஒரே மாதிரி பீன்ஸ் பொரியல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் மசாலாலாம் அரைச்சி சேர்த்து டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Beans poriyal பண்ண பீன்ஸ் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கேன். கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன சைஸில் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கோங்க. பீன்ஸையும் அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பீன்ஸையும் ஓரளவு வதக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது வெந்துட்டு இருக்கிற டைமில் இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃப்ளேமை லோவாக வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா குழைய வேகணும்னு வேண்டாம். ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பத்து வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பீன்ஸும் நல்லா வெந்துச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பீன்ஸையும் நல்லா வேக வைக்க வேண்டாம், சாப்பிட்டா ஓரளவு வேக வச்சா போதும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூட அரைச்ச மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும்.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.